Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ninth Std தமிழ் அரையாண்டு தேர்வுக்கான importantquestions பார்க்கலாம். இயல் ஐந்து வரைக்கும் இல்லைங்களா? ஸோ இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்னு நம்ம பார்க்கும்போது லாஸ்ட் இயர் போர்ஷன்லேருந்து வேரி ஆகுது இல்லைங்களா? இப்போது செகண்ட் மிட்டம் வரைக்கும் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத வச்சு தான் சொல்லியிருக்கோம். ஸோ கொஷின் ஆன்சர்ஸ் மேக்ஸிமம் எல்லாமே கவர் பண்ணியிருப்போம். ஏன்னா நியூ சிலபஸ் மாற்றிருக்காங்க. ஸோ எதுக்கு ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக கொடுப்பாங்கன்ற ஒரு ஐடியா நமக்கு வந்து இல்லை. ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை நம்ம வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகுது இல்லைங்களா? அந்த மாதிரி இப்போ நீங்கள் வந்து lesson wise first Tamil first என்ன படிக்கணும்? மனப்பாட பாடல். மனப்பாட பாடலை எல்லா மனப்பாட பாடல் அஞ்சு இயலில் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து ஃபுல்லாக தரோவாக பண்ணிவிடுங்க. மனப்பாட பாடல் அந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட், ஓகேங்களா? ஏன்னா அதில் நமக்கு எந்த மார்க்கும் மிஸ் ஆகக்கூடாது, அந்த அளவுக்கு தரோவாக இருங்க. நெக்ஸ்ட்டு இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம், இது ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. அடுத்தடுத்து இந்த ரெட்டில் வருது இல்லைங்களா, இந்த மாதிரி சப்போஸ் புக் இன்சைட் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா இதை பார்த்துக்கோங்க. பக்கம் பதினொன்றில் இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம், மனப்பாட பாடல் மட்டும் எக்காரணத்தை கொண்டும் வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டில் இருந்தே எது எது இருக்கோ அதை ஃபுல்லாக முடிச்சிருங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுங்கள். இதில் ஒற்றளபடை பக்கம் பதினாறில் ஒற்றளபடை இம்பார்ட்டண்ட். பக்கம் பதினெட்டில் பார்த்தீங்கன்னா, அதாவது கம்பல்சரி நீங்கள் படிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன், செகண்ட், தேர்டு, ஓகேங்களா, five, six. Maximum questions cover பண்ணியிருப்போம். ஏன்னா நியூ சிலபஸ் ப்ளஸ் ஓல்டு சிலபஸ்ன்றதுனால சப்போஸ் ஓல்டு சிலபஸில் ரிப்பீட்டடாக இந்த கண்ணிலாம் வந்து ஓல்டு சிலபஸ் இது, ஸோ ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. இப்போ நியூ சிலபஸில் கேட்டிருக்கக்கூடிய கொஷின் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி, ஸோ அதை கேட்குறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குன்றதுனால so maximum question ninety percent cover பண்ணியிருப்போம். மேம் எல்லா கொஷினும் கவர் பண்ணிட்டீங்களே, ஸோ இது ஒரு ஹிண்ட்டாக எடுத்துக்கோங்க, எது இதெல்லாம் பண் கவர் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி. ஸோ கம்பல்சரி இதில் குருவினால் one two three five six. சிறுவினா பொறுத்த வரைக்கும் first, third, fourth, one three four, இந்த மூணு கொஷின் சிறுவினால் ஒன்று த்ரீ ஃபோர். நெடுவினா வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா புலம்பெயர்ந்த மனிதர்கள் இருக்கு இல்லையா, இது கண்டிப்பாக எயிட் மார்க்கில் இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட் ஒன் வந்து பார்த்துக்கோங்க, மேபி ஃபோர் மார்க்கில் கேட்கலாம். அடுத்து இந்த மொழி பெயர்க்க இருக்கு இல்லையா, அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அடைப்புக்குள் உள்ள சொற்கள் அதை பார்த்துக்கோங்க. கடிதம் எழுதுக வெரி வெரி இம்பார்ட்டன்ட், சரிங்களா? கடிதம் எழுதுக இயல் ஒன்றில் இது. நிகழ்ச்சி நிரல் உங்களுக்கு தெரியும், அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, கம்பல்சரி இது, சரிங்களா? ஏன்னா அஞ்சு இயலில் இருக்கக்கூடிய காட்சியை கண்டு கவினுரை எழுதுக ஏதாவது ஒன்று கேட்டுருவாங்க. நிற்க அதற்கு தக பார்த்தீங்கன்னா முதல் இயலில், ஏன்னா ஒரு ஃபைவ் மார்க்கில் இதை கேட்டிருக்காங்க. நிற்க அதற்கு தக வந்து கண்டிப்பாக கேட்டுடுறாங்க. அதனால் இதை ஃபுல்லாகவே பார்த்துக்கோங்க. அதுக்கு நீங்கள் ஜென்ரலாக இந்த மாதிரி கேட்டாங்கன்னா நம்ம என்ன எழுதலாம் அப்படின்றது இது கம்பல்சரி ஒரு டூ மார்க் இருக்குது. படிப்போம், பயன்படுத்துவோம், அதனால் மிஸ் பண்ண வேண்டாம். இப்போ மாதிரி கடிதம் நமக்கு இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் கொடுத்துருக்காங்க, லாஸ்ட் இயர் இல்லை. அதனால் இந்த கடிதம் எப்படின்னா இதை எப்படி எழுதலாம், இந்த கண்டென்ட்டை எப்படி ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு சொந்த நடையில கூட நீங்கள் எழுதிக்கலாம். சரிங்களா? இயல் இரண்டு உயிருக்கு வேர். ஸோ இதுலேயும் வந்து நமக்கு மனப்பாட பாடல் இருக்கும் இல்லையா, இரண்டாவது இயல்ல, அதை ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. பாருங்கள், பெரிய புராணம்னோட மனப்பாட பாடல், அதை இயற்றியவர், அதை எழுதிடுங்க. நெக்ஸ்ட்டு இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம். நெக்ஸ்ட்டு இயல் இரண்டில் இலக்கண, அதாவது தேர்ட்டி த்ரீ பேஜ் நம்பரில் இலக்கண குறிப்பு, பகுபத உறு உறுப்பிலக்கணம் பார்த்துக்கோங்க. இந்த தண்ணீர் கதை compulsory very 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 important. சரிங்களா? பகுபத உறுப்பிலக்கணம் பிரிக்கிறத ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. பக்கம் நாற்பத்தி மூணில் பார்த்தீங்கன்னா கொஷின் ஆன்சரில் first one first one important, third one important, fourth one important, fifth one important. சரிங்களா? ஒன் த்ரீ ஃபோர் ஃபைவ். சிறுவினா பொறுத்த வரைக்கும் இதில் வந்து second second third one two three இந்த மூணு கொஷின் இம்பார்ட்டண்ட். சரிங்களா? ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு இந்த மூணு கொஷின் இம்பார்ட்டன்ட் கொஷின். நெடுவினா பொறுத்த வரைக்கும் ஒன் அண்ட் த்ரீ வேளாண்மை நீரை அடிப்படையாக கொண்டது இல்லையா, ஃபஸ்ட் ஒன்னும் தேர்ட் ஒன்னும் இம்பார்ட்டன்ட். தேர்ட் ஒன் வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட். கண்டிப்பாக நமக்கு ஒரு எட்டு மதிப்பெண்ணில் வந்து நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா அது த தைரியமாக இருக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது எப்படி ஃபஸ்ட் லெசனில் நான் சொன்னனோ அதே மாதிரி தான். ஃபஸ்ட் லெசனில் நம்ம சொன்னோம்ல புலம்பெயர்ந்த இது சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ்ல இந்த பிழையை நீக்கி எழுதுக, மொழிபெயர்க்க, அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வரவேற்பு மடல் எழுதுக இருக்கு இல்லையா, இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். பழமொழிகளை பயன்படுத்தி சொற்றொடர் அமைக்க. ஸோ இது பிஃபோர் that நான் ஒன்று உங்களுக்கு வந்து சொல்லணும். ஃபஸ்ட்டு மனப்பாடம் முடிச்சிட்டிங்களா? அதுக்கு அடுத்தது செகண்ட் திங், இதை முடிச்சிட்டோம் அப்படின்றவங்க என்ன பண்ணணும்னா ஒரு ஒரு இயலில் இருக்கக்கூடிய மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு, இது ரெண்டுமே நீங்கள் தரோவாக முடிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது அதாவது ஃபைனலாக நீங்கள் என்ன பண்ணணுன்னா சிறுவினா, குருவினா, நெடுவினா ஃபைனலாக பார்த்துக்கோங்க. இதுதான் வரவேற்பு மடலுன்னா. நெக்ஸ்ட்டு இப்போ ஃபார்ட்டி சிக்ஸில் வந்து நயம் பாராட்டுக, மேபி ஏன்னா ஹண்ட்ரட் மார்க்ஸ் இல்லையா நமக்கு ஹாஃப் எலிக்கு, அதனால் நயம் பாராட்டுக கண்டிப்பாக வரும். சொல்லுக்குள் சொல் தேடுக, இது இம்பார்ட்டன்ட். சொற்களை இணைத்து தொடர்களை விரிவுபடுத்துக இம்பார்ட்டன்ட். ஒரு சொல்லால் தொடரின் இரு இடங்களை நிரப்புக, ஒரு ஒரு தொடரில் இரு வினைகளை அமைத்து எழுதுக, இது ரெண்டுமே பார்த்துக்கோங்க. கம்பல்சரி நம்ம மிஸ் பண்ணக்கூடாத பார்த்து காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. நெக்ஸ்ட்டு நிற்க அதற்கு தகவலில் பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவராக உங்கள் பொறுப்புகள் எவையேனும் நான்கினை எழுதுக. இது ப்ரீவியஸ் இயர் கேட்டதில் நமக்கு இதிலிருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நிற்க அதற்கு தக எல்லா இயலில் இருக்கக்கூடியதை மிஸ் பண்ணாதீங்க. படிப்போம், பயன்படுத்துவோம், கம்பல்சரி இதுக்கு இரண்டு மதிப்பெண் வரும். இயல் மூன்று ஸோ இந்த லெசன் லெசன் உள்ள படிச்சிங்கன்னா அந்த ரெட் கலரில் இருக்கும் இல்லையா, அந்த போல்டு லெட்டர்ஸில் இருக்கிறது பார்த்துக்கோங்க. ஃபிஃப்டி சிக்ஸில் இலக்கண குறிப்பு, பகுப்புத உருபிலக்கணம், இது ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அடுத்தது இலக்கணம். இலக்கணத்தில் வந்து பக்கம் அறுபத்தி ஏழு. First question important, third question important, fifth sixth. ஓகேங்களா? சாரி, இது கேட்டிருந்தாங்க fourth one, one three four six. ஓகேங்களா? ஒன் த்ரீ ஃபோர் சிக்ஸ். இந்த கீஸு கீஸு இது இருக்கு இல்லையா, இது வந்து நமக்கு வந்து குவார்ட்டர்லியில் கேட்டிருக்காங்க, நிறைய ரிப்பீட்டடாக கேட்டிருந்தாங்க fourth question. So one two four and six. அடுத்தது பார்த்திங்கன்னா பக்கம் அறுபத்தி எட்டு சிறுவினால first question, third question, fifth question, one three five. நெடுவினா பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டும் செகண்டும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அதில் first one very very important. Next பக்கம் அறுபத்தி எட்டில் மொழி பொன்மொழிகளை மொழிபெயர்க்க பார்த்துக்கோங்க. தொகுப்புரை எழுதுக இருக்கு இல்லையா, அதுவும் மரபு இணை சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக, இது ரெண்டுமே இம்பார்ட்டண்ட்டு. பக்கம் எழுபது பொருள் எழுதி தொடரமைக்க, இது பார்த்துக்கோங்க. அடுத்தது இது பாருங்கள், பள்ளி நேரம் முடிவதற்கு முன்பு வீட்டிற்கு செல்ல அனுமதி வேண்டி வகுப்பாசிரியருக்கு விண்ணப்பம் எழுதுக. இது வந்து ப்ரீவியஸ், அதாவது குவார்ட்டர்லியில் ஃபர்ஸ்ட் மிட்டம் செகண்ட் மிட்டமில் கேட்டிருக்கக்கூடியது. ஸோ அதனால் இதையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. அப்புறம் நிற்க அதற்கு தகல மாணவர்களாகிய நீங்கள் பாராட்டு பெற்ற சூழல்கள் குறித்து ஐந்து வரிகள். ஸோ இந்த நிற்க அதற்கு தகல இது மாதிரி கொஷின்னு, ஸோ இதுக்கு ரெடி பண்ணிடுங்க. ஓகேவா? அடுத்து படிப்போம் பயன்படுத்துவோம், இது டூ மார்க்ஸ் கம்பல்சரி. அடுத்தது திருக்குறள், மனப்பாட குறளை வந்து ரொம்ப ஈஸியாக மனப்பாடம் பண்ணிவிடுங்க. அதுக்கேற்ற என்ன வருது அணி அப்படின்றதையும் வந்து தெளிவாக பார்த்துக்கோங்க. பக்கம் எழுபத்தி எட்டில் இந்த செகண்ட் பொருளுக்கேற்ற அடியை கண்டுபிடித்து பொறுத்துக்க இருக்கு இல்லையா, அது. அடுத்து குருவினால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்டு ஃபோர்த்து பக்கம் செவன்ட்டி நைனில் அதை தரோவாக பார்த்துக்கோங்க. அஞ்சல் அலுவலகத்தில் பணம் பெறும் படிவம், படிவம் நிரப்புக, இதை பார்த்துக்கோங்க. அடுத்து இயல் நான்கு கசடர மொழிதல். ஓகேங்களா? இதில் பேஜ் நம்பர் எயிட்டி நைனில் இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம், இது ரெண்டும் வந்து தரோவாக பார்த்துக்கோங்க. பக்கம் தொண்ணூற்றி ஒன்றுலேயும் பகுபத உறுப்பிலக்கணம் இலக்கண குறிப்பு இருக்கு இல்லையா, இது ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. விரிவானம் வந்து ஸ்டோரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எழுதுகிற மாதிரி நீங்கள் படிச்சுக்கோங்க. பக்கம் நூறு. ஃபர்ஸ்ட் கொஷின் சாரதா சட்டம் compulsory important, second question important, fourth question important, one two four five இந்த ஃபோர் கொஷின்ஸ் குருவினால். அடுத்து சிறுவினா பார்த்தீங்கன்னா ஒன் த்ரீ ஃபோர். ஓகேங்களா? ஒன் த்ரீ ஃபோர் இம்பார்ட்டன்ட். நெடுவினால் டூ அண்ட் த்ரீ கம்பல்சரி. சரிங்களா? ஒரு ஒரு இயல்லையும் நம்ம வந்து ஒரு நெடுவினா வந்து கம்பல்சரி, இதை படிக்காமல் மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ இந்த நெடுவினாலாம் படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் எயிட் மார்க்ஸை ரொம்ப ஈஸியாக வந்து ப்ரெசென்ட் பண்ணிடலாம். ஸோ செகண்டும் தேர்டும் இம்பார்ட்டண்ட்.
பக்கம் நூற்றி ஒன்றில் மொழிபெயர்க்க, பிழை நீக்கி எழுதுக, பொருத்தமான துணை வினைகளை பயன்படுத்துக, இம்பார்ட்டண்ட். அடுத்தது செய்தித்தாள் செய்தியாக மாற்றி எழுதுகிறதுக்கு இல்லையா, இது மேபி கேட்கலாம். நூற்றி மூன்றில், ஏன்னா நூறு மதிப்பெண்ன்றதுனால ஃபுல் கவர் பண்ணுவாங்க இல்லைங்களா. மொழியோடு விளையாடலை பார்த்தீங்கன்னா படங்களை இணைத்தால் கிடைக்கும் நூல்களின் பெயர்களை தேர்ந்தெடுத்து எழுதுக. அடுத்து பக்கம் நூற்றி நான்கு very very important. Next Tamil Tamil ஆங்கிலம் என்னும் கையடக்க அகராதி, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. இந்த கடிதம் நிற்க அதற்கு தகல, இதோ இந்த மாதிரி ஓகேங்களா. எனக்கு ப பள்ளி சுவர், வீட்டு சுவர், பொது சுவர் ஆகியவற்றில் வரையாமல் எழுதாமல் இருப்பதோடு பிறரையும் அவ்வாறு செய்ய விடாமல் தடுப்பது என் பொறுப்பு பொறுப்பு இல்லையா. ஸோ இந்த மாதிரி தடுப்பது பற்றி ஐந்து பொறுப்புகள் எழுதுக. இயல் ஐந்து ஓகேங்களா. படிப்போம் பயன்படுத்துவோம், நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. படிப்போம் பயன்படுத்துவோம், இதுலேயும் வந்து மனப்பாட பாடல் இருந்ததுன்னா அதை ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. அடுத்து பக்கம் நூற்றி பதிமூன்றில் இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம், இது ரெண்டுமே பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வல்லினம் மிகும் இடங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து இலக்கணத்தில் பக்கம் நூற்றி இருபத்தி ஒன்றில் first question, second question, fourth question, one two four இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. சிறுவினா பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு செகண்டு ஃபோர்த்து இந்த மூணு கொஷின் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி டூ நெடுவினா, நெடுவினால ஃபஸ்ட்டு செகண்டு, அதில் செகண்ட் வந்து கம்பல்சரி மிஸ் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு செகண்ட் ரெண்டுமே பார்த்துக்கோங்க. அடுத்து மொழிபெயர்க்க நூற்றி இருபத்தி எண் இரண்டில் மொழிபெயர்க்க, மரபு தொடர்களை கொண்டு தொடரமைக்க இது. அடுத்து மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இந்த மொழியை இது எல்லாமே நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன் வேர்ட்ஸ் மாதிரி தான். ஸோ அதனால் டைமிங்கும் வந்து உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். இது எல்லாமே பார்த்துக்கோங்க. ஸோ அப்போ அப்போ தான் வந்து நம்ம வந்து தமிழில் ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஃபைனலாக நீங்கள் வந்து குருவினா, சிறுவினா, நெடுவினா இதெல்லாம் பார்த்துக்கோங்க. கவிதை படை படைக்க மொழியோடு விளையாடல விடையை தமிழ் எண்களில் எழுதுக, இது கம்பல்சரி. ஓமை தொடர்களை உருவக தொடர்களாக மாற்றுக, இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். காட்சியை கண்டு கவிஞர் எழுதுக. இயல் ஐந்து வரைக்கும் நீங்கள் இருக்கிறத எல்லாமே தரவாக படிச்சுக்கோங்க. நிற்க அதற்கு தக. நெக்ஸ்ட்டு படிப்போம் பயன்படுத்துவோம். இயல் ஐந்தோட குறள், இதுலேயும் மனப்பாட குறள் இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. வினாக்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டும் செகண்டும் சரிங்களா. குறளும் அதன் அணியும் அதில் பயின்று வரும் அணியை வந்து நீங்கள் தரவாக பார்த்துட்டிங்கன்னா ஈஸியாக எழுதலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம வந்து ஃபஸ்ட்டு எதை படிக்கணும் அப்படின்ற ப்ரையாரிட்டி வைஸ் பார்த்துக்கோங்க. கொஷின்ஸ் மோஸ்ட்லி கவர் ஆனதுக்கு ரீசன் வந்து நமக்கு வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்கிறது, லாஸ்ட் இயர் போர்ஷனில் இருக்கிறது ரிப்பீட்டடாக கேட்டிருக்கிறதும் மென்ஷன் பண்ணியிருக்கோம். நியூ இயர் அதாவது நியூ சிலபஸில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்க கொஷின்ஸும் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம் சரிங்களா. Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.